அதாவது நாம தப்புவிக்கப்படும் போது நம்ம சாட்சியா சொல்லுவோம். ஆனா தப்பி ஓடுறத சாட்சியா சொல்லுவோமா? ஆமென். தப்பி ஓடுறத சாட்சியா சொல்லுவோமா? இவர் பாடுறார். சங்கீதம் மூணு நமக்கு தெரியும். அவன் தப்பி ஓடுகையில் அவன் பாடுறான், நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கு. தலையை வெளியே காட்டாத தாவீதே ஓடிரு. ஆமென். தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்கா. ஆ அப்படி ஒளித்து வைக்கும் போதும் அவர் பாடுறார், என் தலையை உயர்த்துவார். ஆமென். தேவ பிள்ளைகளே, அதனாலதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை இடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். ஆமென். சத்துருவை தேடியும் காணாதிருப்பாய், இதுதான் வாக்குத்தத்தம். ஆனா இப்ப சத்துரு தேடிட்டு இருக்கிறான், தாவீத காணல. இது ரியாலிட்டி. ஆமென். சத்துருவை உன்னோடு போராடினவர்களை நீ தேடி காணாதிருப்பாய். குளோரி. எங்க ஆளை காணோம்? இல்ல, அவங்க தேடி இருக்கிறாங்க. கேட்டா இல்லைன்னு சொல்லுங்க. மீகாள் வீட்டுல, அதாவது தாவீது வீட்டுல சவுல் ஆட்களை விட்டு தேடும் போது மீகாளும் தாவீதும் பிளான் பண்றாங்க. என்ன பிளான் பண்றாங்க தெரியுமா? ஆ, பெட்ல பில்லோ எல்லாம் செட் பண்ணி வச்சு அதுக்கு மேல ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஆள் எஸ்கேப். வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன்னோடு போராடினவர்களை நீ. ஆனா நடக்கிறது என்ன தெரியுமா? சவுல் தேடி வரான், தேடி வரான், ஒவ்வொரு இடத்துலயா போறான். ஆனா அப்படி இருக்கும் போதும் தேவன் பேரில் அவன் வைத்த நம்பிக்கை விடவில்லை. ஆமென். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், நான் ஜீவனுள்ள தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் நான் கெட்டு போயிருப்பேன். நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன். நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன். நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன். நான் கர்த்தருடைய ஆமென், ஆமென். இந்த இந்த பகல் வேளையில எத்தனை பேர் இதை அறிக்கை பண்றீங்க? நீங்க ஓடி போறது நிலை, நீங்க ஒளித்திருக்கிற நிலை. ஆனால் சொல்ல முடியுமா, நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன்? பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து சொல்லுங்க, நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன். ஆமென்.